எந்த ஒரு நிலையிலும் நாம் நீதி தவறக்கூடாது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப ரீதியான வாழ்க்கை, சமூக ரீதியான பிறர் தொடர்புள்ள வாழ்க்கை, எதிலேயும் நீதியை அல்லாஹு தாலா ரொம்ப வலியுறுத்துகிறான். அதனால்தான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் குத்துபாவிலே ஓதப்படுகிறது, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் உங்களுக்கு நீதத்தை கொண்டும் உபகாரத்தை கொண்டும் கட்டளையிடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதனாலே நீதம் என்பது மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மிக மிக வலிமையானதும் மனித வாழ்க்கையினுடைய லட்சியமாக கூட அதை சொல்லி காண்பிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் மனித வாழ்க்கையினுடைய ஈடேற்றத்திற்கு சல்லாசல மூன்று காரியங்களை சொல்வார். சலாசன் முன்ஜியாத்துன், மூன்று காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஈடேற்றத்தை தரும். ஹசியத்துல்லாஹி ஃபி சிர்ரி வல் அலன், உங்களுடைய தனிப்பட்ட ரகசிய வாழ்க்கையிலும் பகிரங்கமான வாழ்க்கையிலும் அல்லாஹுவை பயந்து வாழ்வது. இந்த பண்பு ஒரு மனிதனத்துல வந்துருச்சுன்னு சொன்னா ஈடேற்றம் விட்டுட்டான். மூன்று பண்புகளை சொன்னார்கள். நாலு பேருக்கு முன்னால நம்ம நல்லபடியான நல்ல மனுஷனா ஒரு வாழ்க்கையை தோற்றத்தை கொடுப்போம். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட ரகசிய வாழ்க்கையிலேயும் கூட அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய ஒரு தன்மை ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னா பெரிய பாக்கியம். சலாசுன் முன்ஜியாத்தின் மூன்று காரியங்கள் மனிதனை ஈடேற்றப்படுத்தும். ஒன்று ஹஷியத்துல்லாஹி ஃபி சிர்ரி வல் அலன், அவருடைய ரகசிய வாழ்க்கையிலேயும் பகிரங்க வாழ்க்கையிலேயும் அல்லாஹுவை பயப்படும். அதே போல் வல் ஆதிலு ஃபில் கலபி வர் ரிலா, கோபத்திலும் பொருத்தத்திலும் நீதமாக நடந்து கொள்வது. ஒரு ஆள் மேல கோபமா இருக்கிறாரு, அந்த நேரத்தில் அநியாயமான காரியங்களை செய்யக்கூடாது. அவருக்கு எதிரான மார்க்கத்திற்கு முரணான அல்லது அநீதம் இழைக்கக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது. அந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கும். அவரின் மீது திருப்தி இருந்தாலும் சரி, அவரின் மீது கோபம் இருந்தாலும் சரி, நீதத்தை கடைபிடிக்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனிடத்தில் வந்துவிட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவார், ஈடேற்றத்தை அடைந்து விடுவார். மூணாவது சொன்னாங்க, ஒல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா, செழுமையிலும் வறுமையிலும் நடுநிலையான ஒரு வாழ்க்கை. இருந்தா நவாப்சா இல்லாத பக்கீர் அப்படிலாம் இல்லை. அவர் எல்லா நிலைமையிலையும் கூட நடுநிலையான ஒரு வாழ்க்கை. இந்த தன்மை அவருடைய செழுமையிலும் அவருடைய வறுமையிலும் நடுநிலைமையான ஒரு வாழ்க்கை. இந்த மூன்று பண்புகளும் யாரிடத்தில் வந்துவிட்டதோ நிச்சயமாக அது ஈடேற்றத்தை தரும், அவர் ஈடேற்றம் பெற்று விடுவார் என்று சொன்னார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முக்கியமா நீதத்தை வலியுறுத்தினார். அதாவது நீதிக்கு எதிராக யாரும் இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப பிரியமான ஆள் அதற்கு உசாமா இருந்தா இருக்கிறாங்க. மார்க்கம் படித்தவர்களுக்கும் சஹாபிகளுடைய வரலாற்றை தெரிந்தவர்களுக்கும் தெரியும், ரசூலுல்லாஹினுடைய ரொம்ப மஹப்பத்துக்குள்ளவர் உசாமா இருந்தான். ஒரு காரியத்தை சொன்னாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்பாங்க, ஹிப்பு ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹுடைய தனிப்பட்ட நேசத்தையும் அன்பையும் பெற்றவர். ஆனால் ஹதரத் உசாமா ரலியல்லாஹு அவர்கள் நீதிக்கு எதிராக ஒரு காரியத்திற்கு பரிந்துரைப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போனார்.
நீதிக்கு எதிராக மஹசூமியா என்ற கிளையை சார்ந்த ஒரு பெண்மணி திருடிய நேரத்திலே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுமா, அது பெரிய குடும்பமாச்சே, அது பிறகு விளைவுகளை உண்டாக்குமே என்று பரிந்துரை செய்வதற்கு நீதிக்கு எதிராக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் எச்சரிக்கை செய்தார். ஹதரத் உசாமா அவர்களை கடுமையாக எச்சரித்தார்கள். என்ன செய்தீர்கள்? அத்தஷஃபஉ ஃபிய்ய ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை நிறைவேற்றுவதற்கு எதிராகவா நீங்கள் என்னிடத்தில் சிபாரிசுக்கு வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம், இன்னமா அஹ்லகல்லதீன மன் கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம் அவங்களுடைய நிலை அழிந்ததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அன்னஹும் கானு இதா சரக்க ஃபீஹிமுல் கனி, உங்களை யாராவது வசதியான ஆட்கள் திருடித்தா விட்டுருவாங்க. வைதா சரக்க ஃபீஹிமுல் வலீ, அவங்கள யாராவது சாதாரணமான ஆட்கள் திருடித்தா அதை ரொம்ப பெருசா கருதி அதுக்கு தண்டனை கொடுப்பான். இதுதான் முன்னால் உள்ள சமுதாயம் அழிந்ததற்கான காரணம்னு சொன்னார். நீதி தவறும் பொழுது உலகம் அழியும், நீதி தவறும் பொழுது ஒரு நாடு சறுக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உணர்த்தி காட்டினார். அருமையானவர்களே, 2019 பாபரி மசீது விஷயத்துல இந்தியாவிலே நீதிபதிகள் தீர்ப்பு செய்கிறார். 5 நீதிபதிகள் சேர்ந்து தீர்ப்பு செய்கிறாங்க. தீர்ப்புல வந்து அவங்க என்ன, அதுக்கு முன்னால சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. இது 600 ஆண்டு காலம் இது பள்ளியாக இருந்தது, உண்மையா? உண்மைதான். நீதிமன்றம் சொல்லுது, 600 ஆண்டு காலம் பள்ளியாக இருந்தது உண்மையா? உண்மைதான். 49ல கொண்டு போய் சிலையை உள்ள கொண்டு வச்சது உண்மையா? உண்மைதான். 92 டிசம்பர் 6ல வந்து அதை இடித்தது உண்மையா? அது உண்மைதான். அப்ப இடித்தது உண்மை என்பது மாத்திரமல்ல, அது குற்றமும் கூட. பள்ளிவாசலா இருந்துச்சுங்கிறது உண்மை, அது மாதிரி உள்ள கொண்டு போய் 49ல சிலை வச்சாங்கிறது உண்மை, இடித்தது உண்மை, இடித்தது குற்றம் என்பது உண்மை என்றெல்லாம் சொல்லிவிட்டு, ஆனாலும் பெரும்பாலானவர்களுடைய நம்பிக்கை அது ராமர் பிறந்த இடம் என்று இருக்கிற காரணத்தினாலும் இஸ்லாமிய மாடலில் அந்த பள்ளிவாசல் கட்டப்படல எந்த காரணத்தினாலும் தீர்ப்பு மாத்தி செய்யப்படும். உண்மையானவர்களை, எவ்வளவு கொடுமையான ஒரு நிலை அது. அதுக்கு முன்னால் அந்த விஷயத்தையெல்லாம் சொல்லாட்டாலும் பரவாயில்லை, பள்ளிவாசலா இருந்துச்சாப்பா? இருந்துச்சு. உள்ள கொண்டு சிலை அவங்க வச்சாங்களா? வச்சாங்க. அதுக்கு பிறகு இடிச்சாங்களா? இடிச்சாங்க. இடிச்சது தப்பா? இடிச்சது குற்றம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு எதிராக ஒரு தீர்ப்புன்னு சொன்னா, வாதித்ததற்கு மாற்றமாக, அவர்களே சொன்ன அந்த நிலைக்கு மாற்றமாக இஸ்லாம் இதை கடுமையா கண்டிக்குது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், லா யஜ்ரி மன்னக்கும் ஷனஆன் கௌமின் அலா அல்லா தஅதிலு. உங்களுக்கு பிடிக்காத விரோதிகளா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல நீதத்துக்கு மாற்றமா நடந்துடாது. நீங்க இஸ்லாமியர்கள் பண்பாளர்கள், இந்த நாட்டிற்கு ஒழுக்கத்தையும் உயர்ந்த பண்பையும் கற்றுத் தந்தவர்கள் என்ற அடிப்படையிலே நீதத்திற்கு மாற்றமாக, உங்களுக்கு விரோதியா இருந்தா கூட நீதிக்கு மாற்றமா நடந்து பழகக்கூடாது, அது இஸ்லாமிய பண்பல்ல என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லி காட்டினார். நீதியை நிலைநிறுத்த வேண்டிய முதல் பொறுப்பே நீதிகளுக்கு தான், நீதிபதிகளுக்கு தான்.
நீதியை நிலைநிறுத்துறதுல முதல் பொறுப்பு யாருக்குன்னா நீதிபதிகளுக்கு தான். அந்த நீதிமன்றங்களும் நீதிபதிகளுமே அவர்களே நீதிக்கு மாற்றமாக வரும் பொழுது உலகத்தில் அழிவு ஏற்படும், சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். அது கண்டிக்கத்தக்கதுங்கிறது சொன்னார். எல்லாம் சொன்னாங்க, நீதிபதிகள் அல் குலாத்து சலாசா, நீதிபதிகள் மூணு வகை. அதுல ஒரு பகுதியினர் தான் சொர்க்கம், மீதி ரெண்டு பகுதி நரகம் தான். வாஹிதுன் ஃபில் ஜன்னா, ஒரு கூட்டம் சொர்க்கம், மீதி ரெண்டு பேர் நீதிபதிகள்ல அந்த ரெண்டு பிரிவினர் நரகம்னு சொன்னாங்க. சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா அரஃபல் ஹக்க ஃபக்கலா பிஹி, எது சத்தியம்ங்கிறத விளங்கிக்கிட்டார், விளங்கி அதை அடிப்படையா வைத்து தீர்ப்பு செய்தார், யாருக்கும் வளைந்து கொடுக்காமல் எந்த காரியத்திலும் வளைந்து போகாமல் உண்மை என்ன விளங்கின பிறகு தீர்ப்பு செய்தா அவர் சொர்க்கவாசி. ரெண்டாவது அரஃபல் ஹக்க, எது சத்தியம்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது, இடிச்சது குற்றமா குற்றம் தான், பள்ளி இருந்தது எல்லாம் சரிதான், ஆனால் வலம் யக்லுதி, அதை கொண்டு தீர்ப்பு செய்யல, அது நரகவாசிகள். மூணாவது அரச லம் யாரிஃபில் ஹக்கு, எது ஹக்குங்கிறத நீதிபதிக்கே விளங்கல. அப்படி ஒரு நிலை வந்தாலும் கூட அந்த ரெண்டு பின்னால் உள்ள ரெண்டு கூட்டம் நரகவாசிகள், முன்னால் உள்ள சொர்க்கவாசிகள்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த உலக சரித்திரத்தில் எப்படிப்பட்ட கட்டத்திலையும் நீதியை நிலைநிறுத்தியது இஸ்லாம். எந்த சோதனையான கட்டத்திலும், இன்னும் சொல்ல போனால் வரலாறு சொல்கிறது, ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு நசராணிக்கு, ஒரு வேதக்காரருக்கு, இஸ்லாத்திற்கு எதிரான நிலையில் இருந்தவருக்கு ஒரு தீர்ப்பை சொன்னது மார்க்கம். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய கடிவாளம், குதிரையினுடைய கடிவாளம் காணாம போச்சு. அதோ ஒரு நசராணி திருடிட்டு போயிட்டார். திருடிட்டு போய் அவர் என்னன்னா சந்தையில வச்சு வித்துக்கிட்டு இருக்கார். அதற்கு அலிகளான்னு பாக்குறாங்க தன்னுடைய கடிவாளம். எனவே அந்த நேரத்துல நீதிமன்றத்துல சொல்றாங்க, இது என்னுடைய கடிவாளம்னு சொல்லி பிரச்சனை அங்க வருது. அவர் சொல்றார் இல்லை இல்லைங்கிறார், இது என்னுடைய கடிவாளம்ங்கிறார். நீதிபதி காதி சுரை அல்லாஹ் கேட்கிறார்கள், அது ஜனாதிபதி இடத்தில் கேட்கிறார்கள், அது உங்க இதுங்கிறதுக்கு ஆதாரம் என்ன, உங்க இதுக்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, ஆதாரம் எனக்கு ஒண்ணு பிள்ளை இருந்து என் பிள்ளைகளுக்கு தான் தெரியும்னா அது சாட்சியை எடுக்க முடியாதுன்னா. அதுக்கு மாற்றமாக அவருக்கு தீர்ப்பு செய்தார். யார் திருடி போனாரோ வெளிப்படையா ஆதாரங்கள் நிரூபிக்க முடியலன்னு சொல்லி அவருக்கு சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு சொன்ன உடனே உடனே கலிமா சொல்லிட்டார். ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக உலக வரலாற்றில் வெளிப்படையான ஆதாரங்களை கொண்டு வர இயலாத ஒரு நிலையிலே ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு எதிராக சாட்சி இல்ல, அவங்களிடத்தில் இல்லாத காரணத்தினால் இவங்களுக்கு தீர்ப்பு செய்யணும்னு சொன்னாங்க வரலாறு. அதற்கு உமர்லானுடைய காலம் மஸ்ஜித் நபவி விஸ்தரிச்சாங்க, பள்ளியை வந்து விஸ்தரிச்சாங்க, இடம் பத்தலன்னு சொல்லி. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீடு மஸ்ஜித் நபவியை ஒட்டி இருந்துச்சு. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க, அதை வந்து நீங்க விலைக்கு தரலாமான்னு சொன்னாங்க. இல்ல இல்ல தர மாதிரிலாம் இல்லைன்ட்டாங்க.
எங்களை அன்பளிப்பாக தாங்களங்கன்னா அன்பளிப்பும் தர முடியாதுன்னா. அப்ப அந்த நேரத்துல பள்ளி விஸ்தரிக்கணும். அதற்கு அப்பாசம் தான் வீடு, ரசூலுடைய பெரிய தகப்பனா இருக்கிற வீடு, அது இடைஞ்சலா இருக்குது. அதர செய்தினா உமர் அல்லாஹ் தஆலா இடிச்சிட வேண்டியதான முடிவு பண்ணிட்டான். அந்த நேரத்துல அதர செய்தினா உபை இப்னு கஅப் அல்லாஹ் தஆலா பொறுப்புல, ஜட்ஜ்மெண்ட் பொறுப்புல இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்கறாங்க. அவங்க சொன்னாங்க, குல்லமா பனா ஹாயித்தன் அஸ்பஹ முன்ஹதிமன். அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இதை கெட்டும் பொழுது, பைத்துல் முகத்தஸை கெட்டும் பொழுது ஒரு பகுதியை கெட்டுவாங்களாம், சுவரை காலையில் இடிஞ்சு கிடக்குமா. என்ன காரணம்னா அது முறையாக பைத்துல் மாலுடைய சொத்து இல்லை, வேற ஒரு ஆளுக்கு உள்ளது. எனவே முறையாக இல்லாவிட்டால் அது நிலைக்காது, சரி வராதுங்கிறத ஹதரத் சையதுனா உபை இப்னு கஅப் தான் சொன்னாங்க. ஹதரத் உமர் அல்லாஹ் தஆலா அவங்க அதுக்கு மாற்றமா அப்பாஸ் தான் தீர்ப்பு செய்ய விரும்பல. சரி, அது உங்க வீடு உங்க விருப்பம் தான். அதுக்கு பிறகு ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நீதியை நிலைநிறுத்துவதற்காக நான் இதை செய்தேன்னு சொல்லிட்டு மஸ்ஜித் நபவிக்கு அதை அன்பளிப்பா கொடுத்தாங்கன்னு பார்க்க. இஸ்லாமிய வரலாறு நெடுக, இஸ்லாமிய வரலாறு முழுவதும் நீதியின் நிலைப்பாடு நிறைந்திருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் யாருக்காக வேண்டியும் நீதிக்கு மாற்றமாக ஒரு காரியத்தை முடிவெடுக்க கூடாது, இஸ்லாமிய பண்பல்ல என்பதனால்தான் எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டளை தான். ஆனாலும் இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல், நீதிப்படி நடக்க வேண்டும், நீதியின்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்களை ஏவுகிறான், கட்டளையிடுகிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அருமையான பெருமக்களே, நீதியை நிலைநிறுத்தி இந்த சமுதாயத்திற்கு எதிராகத்தான் அநீதி செய்யப்படுகிறது. நீதியை நிலைநிறுத்திய சமுதாயம், நீதிக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்த சமுதாயம், அதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய ஆட்கள் நின்றாலும் சரி நீதியின் பக்கம் சேர்ந்திருந்த ஒரு சமுதாயம். அதனால நீதிக்கு மாற்றமாக எங்கெல்லாம் காரியங்கள் நடக்கிறதோ அங்கே அழிவும் சரிவும் ஏற்படும் என்பதையும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கிறார். அல்லாஹ் விளங்கும் அறிவை தந்தருள் புரிவானாக. எந்த காலகட்டத்திலும் நீதியோடு நடப்பதற்கு அல்லாஹ் உயர்ந்த பண்பை நமக்கு தந்தருள் புரிவானாக. நமது நாட்டிலேயும் அல்லாஹு தாலா நீதிக்கு எதிராக இருப்பவருடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த சமூகத்தையும் நாட்டையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله.